உங்களோட UAN அக்கௌண்ட்டை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஆக்டிவேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஆக்டிவேட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் முதல்ல என்னென்ன செய்யணும் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு PF member வந்து தன்னோட PF அக்கௌண்ட்டை ஆன்லைன் மூலமாக அக்சஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு அந்த PF member வந்து தன்னோட UAN அக்கௌண்ட்டை ஆக்டிவேட் பண்ணணும். அப்படி ஆக்டிவேட் பண்ணால் மட்டும்தான் ஆன்லைன் மூலமாக PF பேலன்ஸை செக் பண்ணுறது, PF அமௌண்ட்டை கிளைம் பண்ணுறது, மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணுறது மற்றும் KYC டீடைல்ஸை அப்டேட் பண்ணுறது போன்ற பல்வேறு சேவைகளை ஆன்லைன் மூலமாகவே பெற முடியும். நீங்கள் உங்களோட UAN number activate பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஆக்டிவேட் UAN அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணி ஆக்டிவேட் பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு UAN நம்பரை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அதுக்கான வீடியோ வேணும் அப்படின்னா அதுக்கான வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. அதை கிளிக் பண்ணி பாருங்க. நீங்கள் உங்களோட UAN நம்பரை சக்ஸஸ்ஃபுல் ஆக்டிவேட் பண்ணதுக்கப்புறம் அடுத்து அதில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கலாம். நீங்கள் UAN number activate பண்ணதுக்கப்புறம் அதில் சில அடிப்படை தகவல்களை அப்டேட் பண்ணணும். அது என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட KYC details update பண்ணணும். அதாவது உங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீடைல்ஸ் மற்றும் பான் கார்டு நம்பர் அப்டேட் பண்ணணும். சப்போஸ் உங்களோட KYCயில் பேங்க் அக்கௌண்ட் டீடைல்ஸ் அப்டேட் பண்ணலை அப்படின்னா உங்களால் PF அமௌண்ட்டை கிளைம் பண்ண முடியாது. மேலும் உங்களோட பழைய PF அக்கௌண்ட்ல இருந்து ப்ரெசன்ட் PF அக்கௌண்ட்டுக்கு PF அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னாலும் KYCயில் உங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீடைல்ஸ் ஆட் பண்ணியிருக்கணும். ஸோ நீங்கள் UAN number activate பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு உங்களோட KYC details update பண்ணணும். அதை எப்படி அப்டேட் பண்ணுறது அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா மேனேஜ் அப்படின்ற ஒரு மெனு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா சில ஆப்ஷன்ஸ் வரும். அதில் மூணாவதாக வந்து KYC அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு KYC add பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பேங்க், பான் மற்றும் பாஸ்போர்ட் அப்படின்ற மூணு ஆப்ஷன் இருக்கும். இதில் பேங்க் மற்றும் பான் கார்டு டீடைல்ஸ் அப்டேட் பண்ண போதும். நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் டீடைல்ஸ் அப்டேட் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து பேங்க் அப்படின்ற ஆப்ஷன் மேலே கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீடைல்ஸ் என்டர் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் வரும். பேங்க் அக்கௌண்ட் டீடைல்ஸ் என்டர் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு செக் பாக்ஸ் இருக்கும். இதை கிளிக் பண்ணி டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல இருக்கிற சேவ் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஆதார் கார்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு OTP number வரும். அந்த OTP number enter பண்ணிட்டு சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட KYC update request வந்து சென்ட் ஆகிடும். அடுத்து பான் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி இந்த மாதிரி தான் ரிக்வெஸ்ட் கொடுக்கணும். நீங்கள் பேங்க் டீடைல்ஸ் மற்றும் பான் கார்டு டீடைல்ஸ் இதை ஆட் பண்ணுறதுக்கான ரிக்வெஸ்ட்டை கொடுத்ததுக்கப்புறம் உங்களோட ரிக்வெஸ்ட் வந்து KYC pending for approval அப்படின்றது கீழே வந்துடும். அதுக்கப்புறம் இந்த ரிக்வெஸ்ட்டை பேங்க் மற்றும் எம்ப்ளாயர் செக் பண்ணிட்டு அப்ரூவ் பண்ணுவாங்க. அப்படி அப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களோட பேங்க் மற்றும் பான் கார்டு டீடைல்ஸ் வந்து கரண்ட்லி ஆக்டிவ் KYC அப்படின்றது கீழே வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் PF அமௌண்ட்டை கிளைம் பண்ணிக்கலாம். பொதுவாக ஒரு PF member வந்து KYC update ரிக்வெஸ்ட்டை கொடுத்ததுக்கப்புறம் அது அப்ரூவ் ஆக எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னா சராசரியாக ஒரு வாரம் ஆகலாம். சப்போஸ் 10 நாட்களுக்கும் மேலாக உங்களோட KYC update ரிக்வெஸ்ட்டை எம்ப்ளாயர் அப்ரூவ் பண்ணாமல் இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட எம்ப்ளாயரை காண்டாக்ட் பண்ணி அப்ரூவ் பண்ண சொல்லலாம். அடுத்து உங்களோட UAN அக்கௌண்ட்டில் KYC update பண்ணதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டிய ரெண்டாவது விஷயம் வந்து நாமினேஷனை ஆட் பண்ணணும். நாமினேஷன் அப்படின்றது என்ன அப்படின்னா, சப்போஸ் எதிர்பாராத விதமாக உங்களுக்கு ஏதாவது ஆகிடுச்சு அப்படின்னா உங்களோட பணப்பலன்கள், அதாவது PF amount, pension amount மற்றும் EDLI போன்ற பணப்பலன்கள் வந்து யாருக்கு போய் சேரணும் அப்படின்றத நீங்கள் சட்டப்பூர்வமாக ஒருத்தரை நியமிக்கும் நியமனம் தான் நாமினேஷன். எல்லா PF மெம்பர்ஸும் கண்டிப்பாக நாமினேஷன் டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணணும். உங்களோட UAN அக்கௌண்ட்டில் நாமினேஷன் எப்படி ஆட் பண்ணணும் அப்படின்னா, இந்த இடத்துல இருக்கிற மேனேஜ் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் நாலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா e-Nomination அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஃபேமிலி டிக்ளரேஷன் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ஹேவிங் ஃபேமிலி அப்படின்னு கேட்கும். இதில் எஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஃபேமிலி டீடைல்ஸ் என்டர் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் வரும். இதில் கேட்டிருக்கிற எல்லா டீடைல்ஸையும் ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிட்டு இந்த இடத்துல ஒரு செக் பாக்ஸ் இருக்கும். இதை கிளிக் பண்ணி டிக் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த இடத்துல இருக்கிற சேவ் ஃபேமிலி டீடைல்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட நாமினி டீடைல்ஸ் ஆட் ஆகும். ஆட் ஆனதுக்கப்புறம் டோட்டல் அமௌண்ட் ஷேரை ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணிட்டு சேவ் EPF nomination அப்படின்றத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த ஸ்டெப்ல வந்து நீங்க இ-சைன் பண்ண வேண்டியது இருக்கும். அதை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட நாமினி டீடைல்ஸ் ஆட் ஆயிடும். நீங்க UAN number activate பண்ணதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் KYC update பண்ணணும். அடுத்து நாமினேஷன் ஆட் பண்ணணும். இந்த ரெண்டு விஷயத்தை தான் நீங்க முக்கியமாக அப்டேட் பண்ணணும். இந்த வீடியோவில் PF பற்றின ஒரு பயனுள்ள தகவலை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.